Tamil உலக செய்திகள் மாலை நேரம். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் கடைசியாக வெளிவந்திருக்கின்ற முக்கிய தகவல்கள் உலக ஊடகங்களில் முன்னணி பெற்றிருக்கின்றன. இதில் சந்தேக நபராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நவீத் அக்ரம் மீது 59 விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் சட்டத்தை மீறியுள்ளதோடு மட்டும் அல்ல, பயங்கரவாத தாக்குதலையும் உள்ளடக்கிய ஒரு குற்றவாளி என்கின்ற குற்றச்சாட்டு இவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. 24 வயதுடைய சஜித் அக்ரம் கோமாவில் இருந்து விழித்ததன் பின்னதாக அவருடைய கடந்த காலம் சீர்தூக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதேவேளை இவருடைய தாக்குதலை தடுத்தவர் சிரியா நாட்டை சேர்ந்த அகமட் அல் அகமட் என்பவராகும். 43 வயதுடைய இவரை ஆஸ்திரேலியா நாடு தங்களுடைய நாட்டின் ஹீரோ என்று அழைத்திருக்கின்றது. இவருக்காக திரட்டப்பட்ட நிதியில் 1.2 மில்லியன் யூரோக்கள் சேர்ந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய யூதர்களுக்கு எதிராக தாக்குதலை நடத்திய தகப்பனும் மகனும் முஸ்லீம்கள் என்று கூறப்பட்டாலும் அந்த தாக்குதலை தடுத்தவர் ஒரு முஸ்லீம் என்பதையும் இஸ்ரேலிய அரசு இவரை என்ன விதமாக பாராட்டப் போகின்றது என்பதும் சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. ஆனால் ஆஸ்திரேலிய அரசு இவரை பாராட்டி இருக்கின்றது. இந்த நேரம் இந்த சம்பவத்தை தடுப்பதற்கு இவருடைய தந்தையுடன் போராடி இருக்கின்றார்கள் 69, 61 வயதுடைய ஆஸ்திரேலியா நாட்டு தம்பதியர்கள். இவர்கள் 50 வயது கொண்ட சேட் அக்ரமை தடுக்க முயற்சி எடுத்து அவரின் கையில் இருக்கின்ற ஒரு ரைபிளை பறித்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் இவர்கள் இருவரும் சுடப்படுகின்றார்கள். காரின் பின்னால் சுழன்று விழுகின்ற காட்சி இன்னொரு காரில் இருந்த கேமராவில் படமாகி இருப்பது வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் இருவரும் கூட இந்த சம்பவத்தை தடுக்க முயற்சி எடுத்தவர்கள் என்றும் அந்த இடத்திலேயே இந்த இருவரும் இறந்து விட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 69 வயதுடைய போரிஸ் கூர்மன், அவருடைய மனைவி 61 வயதுடைய சோபியா கூர்மன் இருவரும் இந்த கொலையை தடுக்க போராடி இருக்கின்றார்கள். ஜிந்தா ராணுவத்தின் பிடியில் சிக்கப்பட்டிருக்கின்ற மியன்மார் நாட்டில் தேர்தல் எதிர்வரும் டிசம்பர் 28 நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலை குழப்புவதற்கு முயற்சி எடுத்தார்கள் என்று 229 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீது வழக்கு தொடரப்படும் என்று மியன்மார் அறிவித்திருக்கின்றது. இவர்கள் அனைவரும் மியன்மாரினுடைய கையில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. பலர் தப்பி சென்றவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த கைது குறித்து சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மியன்மார் ராணுவம் தேர்தலில் எதிரணியினர் போட்டியிட விடாமல் தடுத்து தன்னுடைய கையில் தேர்தல் அதிகாரத்தை வைத்து தன்னுடைய இருத்தலுக்கான ஒரு போலி தேர்தலை நடத்தி தாம் தேர்தலால் தேர்வு செய்யப்பட்ட அரசு என்று உலகத்தின் காதில் பூவை சுற்றுவதற்கான வேலையை செய்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டதாக ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது போன்ற பல முறையற்ற ஆட்சிகள் தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக போலி ஜனநாயக தேர்தல்களை நடத்துவதும் நடத்தி கொண்டு இருப்பதும் இனி நடத்த போவதும் உலகத்தில் ஜனநாயகம் சந்தித்திருக்கின்ற மிகப்பெரிய தோல்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் நடைபெறப் போகின்றது தேர்தல். 5 வருடங்களாக சிறையில் இருக்கின்றார் ஆங் சாங் சுகி. அவருக்கு இன்னமும் விடுதலை இல்லை. கடந்த ஜூன் மாதம் 80வது வயது பிறந்த நாளை அவர் கொண்டாடி இருக்கின்றார். நாடு உள்நாட்டு போரில் சிக்கப்பட்டு இருக்கின்றது. நாட்டினுடைய பெரும்பகுதி ஆயுததாரிகளினுடைய கைகளில் இருக்கின்றது. இந்த இடத்தில் பர்மிய ஜிந்தா ராணுவம் அதிகாரத்தை தொடர்ந்து கையில் வைத்திருப்பதற்காக இந்த தேர்தலை நடத்துவதாகவே சர்வதேசம் கருதுகின்றது. இந்த தேர்தலில் ஜிந்தா ராணுவம் ஒரு காலமும் தோல்வியடையாது என்பது உலகறிந்த ரகசியமாகவும் இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற எத்தியோப்பியா நாடு தன்னுடைய நாட்டில் வழங்கப்படுகின்ற அதி உயர் விருதை வழங்கி கௌரவித்திருக்கின்றது. கிரேட் ஹானர் ஆஃப் எத்தியோப்பியா என்பது இந்த பட்டமாகும். அவருக்கு மாலை அணிவித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. எத்தியோப்பியா நாட்டின் குடிமக்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த அதி உயர் விருதை எத்தியோப்பியா நாடு தனக்கு தந்திருப்பதை நரேந்திர மோடி அவர்கள் வரவேற்று உலகின் பழமையான நாகரிகம் கொண்ட சிறந்த நாடு எத்தியோப்பியா என்று பாராட்டி இருக்கின்றார். எத்தியோப்பியா நாடு ஆப்பிரிக்காவில் மிகச்சிறந்த நாடு என்பது உண்மைதான். உலக விமான சேவையில் எத்தியோப்பியாவினுடைய விமான சேவையைப் போல தரமாக மேற்கு நாட்டவர்களுக்கு நடத்த தெரியாமல் இருப்பதாக முன்னே செய்திகள் கூறியிருந்தன. பல விடயங்களில் எத்தியோப்பியா சிறந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடும் உள்நாட்டு போரில் சிக்கப்பட்டுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெள்ளம் போல பெருகி செல்லுகின்ற போதை வஸ்தை தடுக்க முடியுமா? இலங்கையினுடைய படையினர் மிக தீவிரமாக ஈடுபட்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய நேரடி உத்தரவின் பேரில் நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை 970 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 963 இடங்களில் தேடுதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. கைதானவர்களில் 26 பேர் புனர்வாழ்வு நிலையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை வேலியே பயிரை மேய்கிறது கிளியே என்பது போல தெமட்டுக்கடை பகுதியில் இருக்கின்ற போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரிடம் 200 கிராம் அளவிலான ஐஸ் போதை வஸ்து பிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விலை 25 லட்சம் ஆகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.